நெய்யில் ஊற வைத்த வறுத்த ஆட்டிறைச்சி சாப்பிட்ட பிறகு இப்படி ஒரு ஏற்பாடு, முண்டியடிக்கும் வாடிக்கையாளர்கள். ஜோர்டான் நாட்டில் உள்ள ஒரு உணவகம் தனது வாடிக்கையாளர்களுக்கு வித்தியாசமான ஒரு சேவையை வழங்கி வருகிறது. அது வேறும் ஒன்றும் அல்ல, சாப்பிட்ட பிறகு அங்கேயே தூங்குவதற்கு பெட் ஏற்பாடு செய்துள்ளனர். இதற்காக இந்த வசதி என்பதுதான் சுவாரஸ்யம். ஜோர்டான் நாட்டின் தேசிய உணவு மனாஃப் இளம் ஆட்டுக்கறியை நெய் மற்றும் தயிரில் ஊற வைத்து சமைக்கப்படும் உணவு. சாப்பிடும் போதே சொக்கிவிடும். சாப்பிட்ட பிறகு சிறிது நேரத்திலேயே தூக்கம் வந்துவிடுமாம். காரணம், இந்த உணவில் கொழுப்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. இதனால் இந்த உணவை விரும்பி உண்பவர்கள் வீட்டிற்கு எடுத்து சென்றுதான் சாப்பிடுவார்களாம். சாப்பிட்டுவிட்டு தூக்கம்தான். இந்த நிலையில் ஓட்டலுக்கு வந்து சாப்பிட பழக்கப்படுத்தும் வகையில் ஜோர்டான் தலைநகர் அமானில் உள்ள முவாப் என்ற உணவகம் இந்த ஏற்பாட்டை செய்துள்ளது. இதற்கு முன்பு கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரே தூக்கமாக வருகிறது, ஒரு பெட் ஒன்று போட்டால் கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டு செல்வோம் என தொடர்ந்து கூறி வந்த நிலையில் அதனை உண்மையிலேயே நிறைவேற்றிவிட்டதாக ஓட்டல் உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.